அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. திருப்புகழை பொருள் உணர்ந்து பாடுவது பெரிய செயலாகும். திருப்புகழில் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத, நம் சிற்றறிவுக்கு புலப்படாத அதிசயங்கள் ஏராளமாக உள்ளன. இதை அறிந்து ஓதினாலும் அறியாமல் ஓதினாலும் அதை கேட்பதற்கு முருகன் முன்வந்து நிற்பான். நாம் செய்யும் தவறுகளையெல்லாம் பொறுத்து கொண்டு தன் குழந்தை என்று மகிழ்ந்து நமக்கு அருள் புரியும் முருகனின் திருப்பாதங்களை பணிந்து நம்முடைய துன்பங்களை நீக்குகிறோம் என்றால் அது நாம் முன் செய்த வினைப்பயன்தான் என்று சொல்ல வேண்டும். அவன் திருவடிகளை காண நான் உருகிய என் மனநிலையை வள்ளிமலையில் அருணகிரிநாதர் பாடியுள்ள திருப்புகழை பாடும் பொழுது என்னால் உணர முடிந்தது. அவர் கூறுகின்றார், முருகா, இப்போது எனக்கு கிடைத்துள்ள இந்த இல்வாழ்க்கையில் நல்ல தாய், மனைவி, மக்கள், நல்ல குடும்பம், ஏராளமான செல்வம், குயிலை போன்று இனிமையாக பேசி உறவாடும் சொந்தங்கள் எல்லாம் எனக்கு கிடைத்தது என்ற ஆணவத்தில் குருவாகிய உன் உபதேச மந்திர பொருளை அறியாமல் வீணாக காலத்தை கழித்து விட்டேன். பணம் சம்பாதிப்பதும் நல்லா சந்தோஷமா வாழ்றது மட்டுமே வாழ்க்கை என்று உன் நாமத்தை உச்சரிக்காமல் தர்ம வழியில் செல்லாமல் நான் யார் என்பதை உணராமல் யமன் வந்து என்னை தளர்வுறச் செய்து என்னுடைய கடைசி காலத்தில் நெருங்கி வந்து எனக்கு துன்பங்களை தர துயரத்தோடு கொண்டு போய் மயானத்தில் என்னை சுட்டு எரிப்பதற்கு முன்பாவது உன் திருவடிகளை உணரும் அறிவு பெறுவேனா? வடநாட்டில் கைலாய மலையில் கோபுர வாசலில் வீற்றிருந்து தப்பான வழியில் யாரும் போய்விடாமல் காவல் புரிந்து புள்ளி மயிலை வாகனமாக கொண்டு விளங்குகின்ற பெருமானே, வடிவழகியாகிய வள்ளியின் திருவடிகளை புகழ்ந்து வள்ளி மலையில் வள்ளி பிராட்டியின் வரவையை எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல மணவாளனே என்று கூறிய அருணகிரிநாதர் மீண்டும் தன் இளமை கால தவறுகளை பதிவிடுகின்றார். நான் ஆரம்ப நாட்களில் சிறுவயதில் செய்த தவறுகளையெல்லாம் நீதான் பொறுத்து என் மனதிலிருந்து நீக்கினாய். நானாக நீக்கவில்லை, நீதான் என்னை மன்னித்து எனக்கு உன் திருவருளை போற்றும் குணத்தை அருளினாய். நீதான் என் பெரிய செல்வம் எம்பெருமானே. உன் திருவடிகளை தொழுது தாமரை மலர்களை மாலையாக்கி உன் முடிமேல் சூட்டும் உன் அடியார்களுக்கு கருணைக்கடலாக திகழும் பெருமாளே என்று முருகன் கருணையை நினைந்து உருகி பாடுகின்றார். பாடல் இதோ.
குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. இடநாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கூட்டண்ணல் கொடு போகி. இடநாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கூட்டண்ணல் கொடு போகி. இடுகாட்டில் என்னை எரியூட்டு முன்னும் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. இடுகாட்டில் என்னை எரியூட்டு முன்னும் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேற்றிகழ்ந்த குமரேசா. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா. வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடி போற்றி அள்ளி முடி சூட்டவல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி அள்ளி முடி சூட்டவல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. இடுகாட்டில் என்னை எரியூட்டு முன்னு இருதாட்கள் தம்மை உணர்வேனோ. அடி போற்றி அள்ளி முடி சூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. மீண்டும் சந்திப்போம். நன்றி.